அன்பான வாடிக்கையாளர்களே, அம்பத்தூர் புழல் ஆன் மெயின் ரோட்டில் சூரப்பட் ஜங்ஷன் மிக மிக அருகில் இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் ரீசேல் 1422 square ஃபீட்டில் 4 bedroom hall kitchen, ground floor, north facing, car parking உள்ளது. 12 இயர்ஸ் ஓல்டு. விலை 80 லட்சம் ரூபாய். விலை குறைக்கப்படும். வாடிக்கையாளர்களே, இந்த அப்பார்ட்மெண்ட் கேட்டட் கம்யூனிட்டி, ஜிம் உள்ளது, கம்யூனிட்டி ஹால் உள்ளது. வாடிக்கையாளர்களே, மிக அருமையாக இருக்கின்றது இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட். வாங்க முழுவதுமாக பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது அம்பத்தூர் டு புழல் ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். சூரப்பட்டு ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். இந்த ஆன் மெயின் ரோட்டிலேயே சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் ரீசேல். வாடிக்கையாளர்களே, இந்த ஆன் மெயின் ரோட்டிலேயே super apartment for resale. Velammal group of school and college மிக அருகில். வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த அப்பார்ட்மெண்ட் NORTH FACING, நல்ல பெரிய சைஸ் ஹால், யூபிஎஸ் உடன் உள்ளது. கிச்சன் ஃபுல்லாக வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது.
சிம்னி உள்ளது. ஃபுல்லாமே பிளேவுட்டில் கவர் செய்யப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, ஹாலில் இருந்து ஒரு மினி சர்வீஸ் ஏரியா. இங்கு செடிகள் வைத்துள்ளார்கள். மினி சர்வீஸ் ஏரியா வெளிச்சத்திற்கு நன்றாக இருக்கிறது. வாடிக்கையாளர்களே, ஃபஸ்ட் பெட்ரூம், ஒரு வெளிச்சத்துக்கு ஜன்னல். இங்கு ஒரு service area plus multi purpose room. இதற்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் உள்ளது. அடுத்ததாக இந்த உடன் ஒரு ரூம் உள்ளது. இதற்கு வெளியே போவதற்கு ஒரு டோரும் உள்ளது. செப்பரேட்டாக வெளியே போய்க்கொள்ளலாம் இந்த ரூமில் இருந்து. இது செகண்ட் ரூம். இந்த ஃப்ளாட்டின் உள்ள செகண்ட் ரூம். மூன்றாவது ரூம். இந்த வீட்டின் உள்ள மூன்றாவது ரூம். இங்கு ஒரு காமன் பாத்ரூம் இங்கு உள்ளது. நல்ல பெரிய சைஸ் பாத்ரூம். இது நான்காவது பெட்ரூம். இந்த வீட்டின் உள்ள நான்காவது பெட்ரூம். இந்த இடத்தில் மாடர்ன் பெயிண்ட் அடிக்கிறார்கள். மாடர்ன் பெயிண்ட் அடிக்கிறார். இது பெரிய size bedroom with wood work. அனைத்து ரூம்களிலுமே வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது.
இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூம், இங்கே செப்பரேட்டாக ட்ரெஸ்ஸிங் ரூமும் உள்ளது. வாடிக்கையாளர் செப்பரேட்டாக ட்ரெஸ்ஸிங் ரூம் அண்ட் இங்கே ஒரு பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, மிகப்பெரிய apartment, 4 bedroom hall kitchen, north facing, ground floor, 1422 square feet, 660 square feet UDS உள்ளது. கார் பார்க்கிங் உள்ளது. வாடிக்கையாளர்களே, மிக சூப்பராக இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.